வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 210 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி 630 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணியிருக்கு. இன்னைக்கு காலையில இருந்தே ஓரளவு வொலட்டைல் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல இருந்தது. மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் தொப்புன்னு கீழ விழுந்தாலும், அதுக்கப்புறம் வேகமா எழுந்து மேல நடக்க ஆரம்பிச்சது. பட் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா இறங்கி இன்னைக்கு டேவ நெகட்டிவாவே வந்து கம்ப்ளீட் பண்ணிருச்சு. ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது கூட மேபி ஏதாச்சும் ஒரு ரிவர்சல் வருமோ அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. பட் எந்த ஒரு ரிவர்சலும் ஏற்படாம கம்ப்ளீட்டா இன்னைக்கு டேவ செவப்புலயே முடிச்சுட்டாங்க. 2 நாள்ல கிட்டத்தட்ட 450 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த நிஃப்டி 50 வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இதுக்கு முற்றிலும் காரணம்னா அது டாரிஃபா தான் வந்து இருக்கு. ஸோ டாரிஃபோட அழுத்தம் நம்ம மார்க்கெட்ல ரொம்ப நல்லா ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. பட் இதே அழுத்தம் ரொம்ப நாளைக்கு தொடரும் அப்படின்ட்டு நான் வந்து நம்பல. ஸோ இடைப்பட்ட டைம்ல ஏதாவது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய ஃபோக்கஸ் பண்றத பத்தி நம்ம திங்க் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து சில ஆப்பர்ச்சுனிட்டீஸ் எல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அத உங்க கூட ஷேரும் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாரி நீங்களும் மேபி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, ஸோ அத வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. மேபி திரும்ப மார்க்கெட் ஒரு ரிவர்சலா போஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அதே மாரி ஸோ இப்போ மோதிலால் ஓஸ்வாலோட சேர்மன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் 2 மாசம் தான்ப்பா. 2 மாசத்துல நமக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல ட்ரேட் டீல் வந்து நடக்கும் அப்படின்ட்டு மோதிலால் ஓஸ்வாலோட சேர்மன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நடக்குமா என்னன்னு தெரில. மேபி இவர் ப்ரீவியஸாக நடந்த விஷயத்தை வச்சு இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பக்கமும் டேரிஃபை போட்டு ஒரு சில நாட்கள் ஒரு சில வாரங்களில் அதை திரும்ப வந்து ரிவோக் பண்ணி ஒரு நல்ல ஒரு டேரிஃபை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே தான் இந்தியாவுக்கும் நடக்கும் அப்படின்ட்டு இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. நானும் கூட இந்த டேரிஃப் பெரிய அளவுக்கான ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் என்ன எது எப்படி நடக்குங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் மேபி நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய பங்கு கீழே இறங்குனாலும் தாங்கக்கூடிய பங்காக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ நம்ம தேர்வு செய்யக்கூடிய பங்குகள் அதை ரொம்ப மைண்டில் வச்சுட்டு ஸோ பிஸ்னஸை புரிஞ்சுட்டு மேபி இறங்குனாலும் இந்த பிஸ்னஸில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு தோன்ற பிஸ்னஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட பிஸ்னஸை தான் ரீசெண்டாக வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டிவிஎஸோட ஆர்பிட்டர். ஸோ இந்த வண்டி வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணப்பட்டது. ஸோ அதோட லுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனல் லுக் இதுதான். ஸோ இது முன்னாடி நம்ம ஒரு ரெண்டர் இமேஜ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ஆர்பிட்டர் அப்படிங்கிற பேராக தான் இருக்கும் அப்படின்ட்டு சில ஆர்டிக்கல் வந்து போட்டிருந்தாங்க. என்னமோ வந்து இவங்களாம் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பட் இது அஃபீஷியலாக வந்து லீக் பண்ணப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அதே பேரில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேல லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வண்டியை பார்க்கும்போது அதுவும் இந்த கலர் காம்பினேஷனோட பார்க்கும்போது எங்கேயாச்சும் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எனக்கும் டக்குன்னு வந்து ஃபீல் ஆச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த ஏத்தரோட ரிஸ்தா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்து மாற்றி இந்த வண்டியை வந்து ஆர்பிட்டராக வந்து டிவிஎஸ் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்ததும் எனக்கு வந்து ஸ்ட்ரைக்கான விஷயத்த நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். அதுக்குன்ட்டு இந்த ஏத்தர் ஒன்றும் அவ்வளோ ரொம்ப நல்லவன் இல்லை. ஸோ இவன் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இந்த கிரில்லெல்லாம் வந்து ஒரு லைட் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐக்யூப்லேருந்து வந்து சுட்டு தான் அவனும் வந்து வச்சுருப்பான். ஸோ இப்போ ரிஸ்தாவோட சேல்ஸ் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணி அப்படியே ரிஸ்தா மாதிரியே ஓரளவு சிமிலராக பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ரை வந்து இறக்கியிருக்கான். எனக்கு பார்க்கும்போது டக்குன்னு இந்த வண்டி எனக்கு இந்த ரிஸ்தாவோட தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதனால் இங்கே வந்து இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன். 1 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டரை இப்போது டிவிஎஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்றைக்கு சேல்ஸுக்கு வரும் அப்படிங்கிறது இன்னும் தெளிவான தகவல் இல்லை. கூடிய விரைவில் வந்துடும். ஸோ இன்னும் வந்து அவங்களுடைய லீடர்ஷிப் பொசிஷனை தக்க வைக்கிறதுக்கான ஒரு லான்ச்சாக தான் நான் வந்து பார்க்குறேன். இதோட சேல்ஸும் மார்க்கெட்டில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருக்குது. பட் இந்த ரேஞ்சில் என்னென்ன வண்டி வந்து போட்டி கொடுக்க வகையில் இருக்குன்னு பார்த்தா ரிஸ்தா கண்டிப்பாக இல்லை. ரிஸ்தா இந்த டிவிஎஸ் ஆர்பிட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு 3000 ரூபா கிட்ட வந்து அதிகமாக வருது. அதே சமயத்தில் சட்டாக் வந்து இதோட கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சட்டாக் இந்த ரேஸ்லேயே இல்லை. அடுத்தது ஸோ ஓலா S1X அது பார்க்கும்போது ஒரு 97,000 ரூபா கிட்ட இருக்குது. அது இதை விட வந்து கம்மியான ஒரு ரேஞ்சில் வந்து வருது. ஸோ ரெண்டாவது ஹீரோவோட VX2 பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் இந்த ஆர்பிட்டரை விட கம்மியான ஒரு ரேட்டுக்கு தான் வந்து அவங்களும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து எப்படி ஒரு போட்டி போடுதுங்கிறத பார்க்கணும். பட் ஒரு புது லுக்கை வந்து டிவிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டிகளுக்கு நடுவில் பெரிய அளவுக்கான ரேட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதும் இல்லை. அதனால் இந்த ரேட்டு பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ இந்த டிசைன் ரிஸ்தாவோட ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஸோ இதோட சேல்ஸும் பிக்கப்பில் இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ புது லான்ச் விட்ட எல்லா நிறுவனங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸாக இருக்குது. அதாவது ரெஃப்ரெஷிங் மாடல். பட் ஓலா கிட்டலாம் எந்த ஒரு ரெஃப்ரெஷிங் மாடலும் இன்னும் வரல. ஸோ எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி அவனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன, சர்வீஸ் தான் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை மட்டும் அவன் நிவர்த்தி பண்ணிட்டானா அவனை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ பார்ப்போம் பண்ணுறானா என்ன அப்படின்ட்டு. இன்றைக்கி டேயில் கூட ஓலா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த புதுசாக வரக்கூடிய அந்த ஜென் 3க்கான அந்த சப்சிடி பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருந்தது. அதுவும் ஒரு ரீசனாக இருக்குது ஓலா ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்குறதுக்கு. எதே எப்படியோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நாளுக்கு நாள் காம்படிஷன் அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். இப்போ ஏத்தர் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஒரு 17.9% மார்க்கெட் ஷேர் கையில் வச்சிருக்காங்க. டிவிஎஸ் பார்க்கும்போது ஒரு 24% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. ஓலா ஒரு 17.3% மார்க்கெட் ஷேரை வச்சுருக்காங்க. இது ரீசெண்டாக வந்த டேட்டா படி. ஸோ நாலாவது இடத்துல ஹீரோ இருக்காங்க. ஸோ ஹீரோ அப்படி இப்படின்ட்டு எப்படியோ இப்போ டாப் 4க்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பஜாஜ் அவர் தரப்புல இருந்த ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ நாங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டியை கொண்டு வந்துருவோம் இந்த சட்டாக் ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஸ்கூட்டரும் நல்லா விற்கிது. பட் இவங்க வந்து ஒரு சைடில் ஒரு காரணத்தை தெரிவிக்கிறாங்க. ஸோ மேபி இது உண்மையாக கூட வந்து இருக்கலாம். பட் கம்பெனி சொல்கிறத அப்படியே நம்பக்கூடிய ஆள் நான் இல்லை. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்கிறாங்க, சரின்னு சொல்லி கேட்டுக்குவோம். அடுத்த மாதம் சேல்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ப்ரீவியஸ் பீக் அப்படின்னு பார்க்கும்போது 2017. ஸோ அந்த டைமோட ஒரு பீக்கை பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக தான் வந்து டச் பண்ணுச்சு. ஸோ டச் பண்ணிவிட்டு திரும்ப அந்த பீக்கை இதனால் தொட முடியாத ஒரு இடத்துல தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ நல்ல ஒரு கரெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஹவுசிங் ஃபினான்ஸ் பங்குல ஸோ கேன்ஃபினோம் அடுத்தது இந்த எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் ஒரு பெட்டர் ஸ்டாக்காக நான் பார்க்குறேன். அதே மாதிரி பிஎன்பி ஹவுசிங்கை கூட நம்ம சேர்த்திக்கலாம். ஸோ இந்த பிஎஸ்யூ அப்படின்னு பார்க்கும்போது பலரும் வந்து ஃபஸ்ட்டோட ஹவுசிங் லோன் தேர்வு எங்கே இருக்குன்னா ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு அடுத்தபடியாக தான் ஸோ இவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னா இந்த ப்ரைவேட் செக்டருக்கு போவாங்க. ஃபஸ்ட்டு பேங்க்குக்கு போவாங்க, பேங்க்கை தொடர்ந்து எல்ஐசி, அதுக்கப்புறம் பிஎன்பி இந்த மாதிரி இடத்துக்கு போவாங்க. அங்கெல்லாம் லோன் கிடைக்காதவங்க தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸு, ஆப்டஸு இந்த மாதிரி ஆதார் ஹவுசிங் ஃபினான்ஸ் போன்ற நிறுவனங்களுக்கு வந்து போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் ரொம்பவே வந்து வட்டி போட்டு திங்கக்கூடிய ஒரு நிறுவனங்கள். ஸோ நீங்கள் உள்ளே போய் மார்ஜினை பார்த்தீங்கன்னா மலைச்சு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மார்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டஸ்க்கெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அநியாய வட்டியை வாங்கக்கூடிய நிறுவனங்கள். ஸோ அதனால் என்னுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிஎஸ்யூ பங்குகள், ஹவுசிங் ஃபினான்ஸ் பங்குகளாக தான் இருக்குது. பட் இதை வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் லிஸ்ட்டில் இருந்து வாட்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். மேபி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி பங்குகள் பார்த்திங்கன்னா ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகுது. ஸோ எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட்டெல்லாம் பார்க்கும்போது ஸோ குறைபாடாக குறைஞ்சிட்டே தான் வந்து இருக்க போகுது. மார்ஜின் இம்பேக்ட் கண்டிப்பாக இவங்களுக்கும் வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது தெரியுது ரெசிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2017 டச் பண்ணது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப எப்போ டச் பண்ணியிருக்குன்னா 24, ஒரு வருஷம் முன்னாடி டச் பண்ணிவிட்டு ஸோ திரும்ப ஒரு இறக்கத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். ஒரு நல்ல லெவல் எங்கேயாச்சும் இதில் கிடச்சிதுன்னா உள்ளே போகிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் அகர்வால் ஒரு பெரிய மெர்ஜர் வந்து நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. டாக்டர் அகர்வால் ஐ கேர் அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஹெல்த் கேர் இது ரெண்டையும் வந்து மெர்ஜ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரேஷியோன்னு பார்க்கும்போது 23 ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அகர்வால் ஹெல்த் கேர் இருந்தது 23 அகர்வால் வந்து இந்த ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 ஐ ஹாஸ்பிட்டலோட ஸ்டாக் வந்து வச்சுருந்தா. பட் இந்த ஸ்டாக்கை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. இந்த டாக்டர் அகர்வால் இன்னைக்கு டேயில் கிட்டத்தட்ட ஒரு 13-14% வரைக்கான இறக்கத்தை கொடுத்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பிஇ அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவு பெட்டராக இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு கரெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இப்போ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் மெர்ஜர் எல்லாம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டிசிஷனை நம்ம மேக் பண்ணுவோம். ஏன்னா இந்த டாக்டர் அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ரெப்புடேஷனை வந்து அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறதுனா நல்லாவே வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்குது. பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், மெர்ஜர் நடக்கட்டும். மெர்ஜருக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா BEML கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ BEML பார்த்தீங்கன்னா இந்த டனல் போரிங் மிஷினை வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறத ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் இது என்றைக்கு மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கே வந்து தெரியாமல் தான் இருக்குது. ஸோ இந்த டிசைன் கன்சல்டன்சி, ஸோ இவங்களை வந்து ஹையர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம், சைனா டிபெண்டன்சியை வந்து நாங்கள் குறைக்க போகிறோம் அப்படின்ட்டு BEML தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக இதை வந்து நம்ம கவர்மெண்ட் ஓன் பண்ணக்கூடிய நிறுவனமான BEML பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் என்ன, அதுக்கான டைம் வந்து எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரியான வெளியேருந்து வாங்கக்கூடிய முக்கியமான மிஷின்ஸ் எல்லாம் நம்ம உள்நாட்டிலேயே வந்து தயாரிப்போம். உள்நாட்டில் தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ அதை வெளிநாட்டுகளுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. பார்ப்போம். பட் அதுக்கான டைம் ரொம்ப எடுத்துக்கோங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து குளோபல் அப்டேட் பார்க்க போகிறோம். இதில் வந்து டெஸ்லா பற்றியான ஒரு அப்டேட் தான். யூரோப்பில் டெஸ்லாவோட சேல்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40% வரைக்கும் டிக்ளைன் ஆகிருக்கு. ஸோ 40% டிக்ளைன் ஆகி இப்போ BYD பார்த்திங்கன்னா ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிருக்கு. ஸோ இந்த 2012 அந்த டைம் நினைக்கிறேன். ஸோ 2012 தான் நான் நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த எலான் மஸ்க் வந்து BYDயை கிண்டல் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ BYD டெஸ்லாவை முந்திட்டு பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ இதுதான் ரொம்ப வந்து ஆணவத்தில் ஆடணும்னா அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குங்கிறதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக இருக்குது. ஸோ ஆணவத்தை விட்டுட்டு என்ன முன்னேறதுக்கு பண்ணணுமோ, எவன் கூடயும் போட்டி போடாமல் ஸோ நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சாலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவோங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இப்போது டெஸ்லா பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் 8837 யூனிட்ஸ் வந்து விற்றுருக்காங்க யூரோப்பில். அதே சமயத்தில் BYD பார்த்தீங்கன்னா 13,503 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. இது வந்து இயர் ஆன் இயரில் 220% பார்த்தீங்கன்னா க்ரோத்தை வந்து காட்டியிருக்கிறதா டேட்டா வந்து சொல்லுது இந்த ஜூலை மாதத்தில். அதே சமயத்தில் ஸோ போன வருஷமெல்லாம் டெஸ்லா தான் பீக்கில் இருந்தது, நம்பர் 1 பொசிஷனில் இருந்தது சேல்ஸ் வைஸில் பார்க்கும்போது. ஆனால் இப்போது யூரோப்பியன் நிறுவனங்கள்லாம் அடித்து தூக்கிட்டு இருக்காங்க. அதில் இப்போது வோக்ஸ்வேகன் பார்க்கும்போது நம்பர் 1 இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய மார்க்கெட் ஷேரு அதுவும் இந்த கரெக்டாக அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் பார்க்கும்போது போன வருஷம் வெறும் ஒரு 6% கிட்ட இருந்தது. பட் இப்போ அது 11% வந்து வளர்ந்து நம்பர் 1 பொசிஷனை பிடிச்சிருக்காங்க. ஸோ எப்படி வந்து விட்டாங்களோ அதே மாதிரி இப்போது அந்த நிறுவனங்கள், அதாவது லெஜெண்டரி நிறுவனங்கள் இப்போது திரும்ப அவங்களுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ கூடவே மற்ற யூரோப்பியன் நிறுவனங்களும் போட்டிக்கு வருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம் எப்படி வந்து பர்ஃபார்மன்ஸை பண்ணுதுன்ட்டு. ஸோ ஜூலை மாதம் நான் JLRோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு யூரோப்பில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, ஒரு 10% வரைக்கும் டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த ஆகஸ்ட் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் இதுலையாச்சும் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடக்குதாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, என்விடியாவோட ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ என்விடியாவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருந்தாலும் கூட லாஸ்ட்டு Q1 கூட, அதாவது போன Q1 கூட கம்பேர் பண்ணும்போது பேட் கிட்டத்தட்ட ஒரு $3.3 பில்லியன் அளவுக்கு வந்து சரிவடைஞ்சிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ரெவன்யூ கணிசமாக வந்து உயர்ந்திருக்கு. ஒரு 12% பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்ட்டரில் உயர்ந்திருக்கு. பட் ப்ராஃபிட் ஒரு 15% குறைஞ்சிருக்கு. மெயின் ரீசன் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு என்விடியாக்கு. பட் இருந்தாலும் அனலிஸ்ட் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களோ அதை மீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அடுத்த Q3லயே இவங்களுடைய வருமானம் $54 பில்லியன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் $44 பில்லியன் இருக்குது. ஸோ இது $54 பில்லியன் மாறும் அப்படின்ட்டு ஒரு கைடன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாறுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ சைனாக்குன்னே ஒரு ஸ்பெஷலான ஒரு சிப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த என்விடியா வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அதோட சேல்ஸ் கூட தூக்கி நிறுத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சைனாலேயே கிட்டத்தட்ட $5 பில்லியன் அளவுக்கு வருமானம் பண்ணக்கூடிய வாய்ப்பு என்விடியாவுக்கு இருக்குது. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி பெரிய ஒரு இம்பேக்ட் இல்லை. ஒரு 2% பார்த்தீங்கன்னா என்விடியாவில் ஒரு இறக்கம் வந்து நடந்திருக்கு. மற்றபடி என்விடியாவில் பெரிய ஒரு அடி அப்படிங்கிறது எதுவுமே இன்றைக்கி டேல இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல தகவல்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.